بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் கிருபையினால் அவனுடைய அருளினால் ஓரளவு கிதாப் அல் ஈதைன் இரு பெருநாள் தொழுகை என்ற அத்தியாயத்தின் கீழ் பல பாடங்களை நாங்கள் படித்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் இன்று புதியதொரு அத்தியாயத்துக்கு செல்கிறோம். கிதாபுல் குசூஃப்னு சொல்லக்கூடிய கிரகண சம்பந்தமாக சூரிய சந்திர கிரகண தொழுகை சம்பந்தமான அத்தியாயம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக அஸ்ஸலாத்து ஃபி குசூஃபி ஷம்ஸ், சூரிய கிரகணத்திலே தொழுதல் என்ற தலைப்பின் கீழ் நாம் பேச இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தோம். சஹாபாக்கள் ஹசன் அனில் ஹசன் அன் அபீ பக்ரத ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூறுகின்றார்கள், ஒரு நாள் நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தோம். அப்போது சூரிய நிழலடிப்பு ஏற்பட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து தமது மேலாடையை இழுத்துக்கொண்டே பள்ளிவாசலுக்கு சென்றார்கள். நாங்களும் சென்றோம். நிழலடிப்பு விலகி வெளிச்சம் வரும் வரை எங்களுக்கு இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவித்தார்கள். பிறகு யாருடைய இறப்புக்காகவும் சூரிய சந்திர கிரகணம் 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 ஏற்படுவதில்லை. எனவே அவற்றை நீங்கள் கண்டால் உங்களுக்கு ஏற்பட்ட ஒளி மறைப்பானது அகற்றப்படும் வரை நீங்கள் தொழுங்கள், பிரார்த்தியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்கே குசூஃப் என்ற வார்த்தை பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நிழலடிப்புகள் கிரகணம் என்று நபிமொழிகள் இடம்பெறுகின்றன. கிரகணம் என்ற வடமொழி சொல்லுக்கு நிழலடிப்பு என்பது தூய தமிழ் சொல்லாகும். பூமியனும் பூமியும் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஒன்றின் நிழல் மற்றொன்றின் மீது விடுதல் நிழலடிப்பு கிரகண கிரகணம் எனப்படுகிறது. இந்த நிழலடிப்புக்கு அரபியில் குசூஃப் என்று கூறுவர். இதற்கு மாற்றம் என்பது மாற்றம் என்பது சொற்பொருளாகும். நிழலடிப்பின் போது சூரியனோ சந்திரனோ ஒளியிலிருந்து இருளுக்கு மாறிவிடுவதால் இப்பெயர் வரலாயிற்று. சூரிய குடும்பத்தில் உள்ள எல்லா கோள்களும் சூரியனை மையமாக கொண்டே சுற்றி வருகின்றன. இவ்வாறு சுற்றி வரும்போது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் துணைக்கோள் துணைக்கோளான சந்திரன் குறுக்கே வரும்போது சூரிய ஒளி தற்காலிகமாக பூமியில் விழாது மறைந்துவிடும். இதையே சூரிய நிழலிப்பு, சூரிய கிரக சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே இடையே பூமி குறுக்கிடும் போது சந்திரன் ஒளி தற்காலிகமாக பூமியில் படாது மறைந்துவிடும். இதுவே சந்திர கிரகணம் அல்லது சந்திர ஒளி மறைப்பு ஆகும். இந்த நிழலிப்புகளின் போது வெளிப்படும் ஒளி கதிர்வீச்சால் மனிதர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகும். அப்போது வெற்று கண்களால் சூரியனையோ சந்திரனையோ பார்ப்பது கேடு விளைவிக்கும். எனவே தான் இறைவனிடம் பாதுகாப்பு கோர் நோக்கத்தில் இந்த நேரங்களில் தொழுகை நடத்த இஸ்லாம் கட்டளையிட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அறியாமை காலத்தவர்கள் சூரியனையும் சந்திரனையும் வியப்பான ஒன்றாக கருதி அதை வழிபட தொடங்கினர். அதை தடு தடுக்கும் முகமாக அவ்விரண்டும் அல்லாஹுவின் படைப்புகளே, மற்ற படைப்புகளைப் போன்றே அவையும் மாற்றங்கள் குறைகள் மாற்றங்களும் குறைகளும் உட்படும், இறைவனால் கட்டுப்படுத்தப்படும் என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரிய சந்திர கிரகணம் நபிகளாருடைய காலத்திலே ஏற்பட்ட போது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்ன ஷம்ஸ வல் கமர லா யஹ்சிஃபானி மௌத்தி அஹதின் வலா லி ஹயாத்திஹி. சூரிய சந்திர கிரகணம் கிரகணம் யாருடைய இறப்புக்காகவும் பிறப்புக்காகவும் சூரிய நிழலிப்போ சந்திர நிழலிப்போ ஏற்படுவதில்லை. சூரிய சந்திர கிரகணம் ஏற்படுவதில்லை. இது இருந்தும் அவ்விரண்டுமாகிறது ஆயாத்தின் ஆயா ஆயத்தானிமின் ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய திருசாந்திரங்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியின் என்றும் உள்ளது, அதை நீங்கள் பார்த்தால் தொழுது கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு முறை சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்ட பொழுது கிரகணம் ஏற்பட்ட போது சூரிய கிரகணம் ஏற்பட்ட போது நபிகளாருடைய காலத்திலே அங்கு வாழ்ந்த மக்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் மரணித்த நேரம் அது, நபிகளாருடைய மகன் இப்ராஹிம் மரணித்த நாள். அந்த நாளையிலே சூரிய கிரகணம் ஏற்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், இது இப்ராஹிமுடைய மரணத்துக்காகத்தான் ஏற்பட்டது என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாஹிலியத் கொள்கையை தெளிவுபடுத்தினார்கள். இன்ன ஷம்ஸ வல் கமர லா யன்கசிஃபானி மௌத்தி அஹதின் வலா லி ஹயாத்திஹி. ஒருவருடைய சூரிய சந்திர கிரகணம் ஒருவருடைய வாழ்வுக்கோ அல்லது மறைவுக்கோ ஏற்படுவதில்லை. அதை நீங்கள் பார்த்தால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தொழுது அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு ஏற்படுகின்ற பொழுது நாங்கள் தொழுகையில் ஈடுபடுவது, பிரார்த்தனை செய்வது, பாவ மன்னிப்பு கோருவது, தக்பீர் கூறுவது, திக்ர் செய்வது, தர்மங்கள் செய்வது, அடிமைகளை உரிமையிடுவது, இப்படியா நற்காரியங்களை செய்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.